ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
கடுமையான பிரச்சனைகள், சிக்கல்கள், துன்பங்களில் சிக்கிக்கொண்டு வெளிவர முடியாமலும் இத்துன்பத்தின் வலியை தாங்கிக் கொள்ள முடியாமலும் தவிர்ப்பவர்கள் பலர் உள்ளனர். இப்படி பல விதமான மனக்குழப்பங்களில் தவிப்பவர்கள் அவற்றில் இருந்து விடுபட வழிகாட்டுகிறது பகவான் கிருஷ்ணர் அருளிய பகவத்கீதை. அனைத்து காலங்களிலும் அனைவருக்கும் பொருந்தும் வகையிலான தீர்வுகளை அளிக்கும் அற்புதமான புனித நூலாகும். பகவான் கிருஷ்ணர் மனித குலத்திற்கு வாழ்க்கைக்கான வழிகளை காட்டி துன்பங்களில் இருந்து விடுபட்டு பரமாத்மாவை அடைவதற்கான வழிகளை காட்டி உள்ள நூலே பகவத்கீதையாகும். பலன்களின் உரிமை கிடையாது. உனக்கான செயல்கள் அல்லது கடமையை செய்வதற்கு மட்டுமே உனக்கு உரிமை உண்டு. அதன் பலன்களுக்கு நீ ஒருபோதும் பொறுப்பாகவோ உரிமை கொண்டாடவோ முடியாது. நடக்கும் செயல்கள் அனைத்திற்கும் நீ கருவி மட்டுமே. கர்த்தா நானே. செயல்கள் உன்னால் செய்யப்படுகிறதே தவிர உனக்குள் இருந்து அனைத்தையும் செய்பவன் நானே. எதற்காகவும் கவலை கொள்ளாதே. பிறப்பு என்று ஒன்று நிகழ்ந்தால் மரணம் என்பது நிச்சயம். அதே போல மரணம் என்று ஒன்று நிகழ்ந்தால் பிறப்பு நிச்சயம் நிகழும். எனவே உன்னுடைய சக்திக்கு மீறி நடக்கும் இயற்கையான மற்றும் தவிர்க்க முடியாத எந்த ஒரு விஷயங்களுக்காக கவலை கொள்ளாதே. எதிலும் பற்றன்றி இருக்க முயற்சி செய். அப்போது ஆன்மீக விழிப்புணர்வு என்ற செல்வத்தை உன்னால் பெற முடியும். நடக்கும் செயல்கள் ஒவ்வொன்றிற்கும் பலனை எதிர்பார்த்து அந்த பலன்களின் மீதான ஆசையால் மட்டுமே துன்பங்கள் ஏற்படுகிறது. இதன் விளைவுகளை பற்றி கவலை கொள்பவர் உண்மையில் துயரத்திலே தான் இருப்பர். ஆன்மா அழிவிற்கு அப்பாற்பட்டது. ஆன்மாவை யாராலும் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அதனால் அழியாத ஆன்மாவில் நேர்மறை எண்ணங்கள் பதிவிட முயற்சி செய். அமைதியை அடைவதற்கான வழியை தேடு. நான் மற்றும் எனது என்ற எண்ணங்களில் இருந்து எப்போது ஒரு மனிதன் முழுமையாக விடுபடுகின்றானோ அப்போதுதான் முழுமையான அமைதியை காண்கின்றான். மனதை கட்டுப்படுத்த வேண்டும். தன் மனதை வென்றவனுக்கு அந்த மனமே சிறந்த நண்பனாக மாறுகிறது. ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு மனமே மிக பெரிய எதிரியாகவும் மாறுகின்றது.
மகிழ்ச்சி மற்றும் துன்பம் என்னும் இரண்டு உணர்ச்சிகள் எவர் ஒருவரை தொந்தரவு செய்யாமல் இரண்டு நிலைகளும் நடுநிலையாக இருக்க முடிகிறதோ அந்த மனிதரே நிச்சயமாக துன்பங்களிலிருந்து விடுதலை பெற தகுதியானவர். மனிதன் அவனது நம்பிக்கையால் உருவாக்கப்பட்டவன். எதை அவன் நம்புகிறானோ அல்லது அவனது மனம் நம்புகிறதோ அந்த எண்ணங்களின்படியே அல்லது அப்படியே அவன் ஆகின்றான். சுய அறிவு என்ற வாளால் உங்கள் மனதில் உள்ள அறியாமை என்ற சந்தேகத்தை துண்டித்து விடுங்கள். உங்கள் ஒழுக்கங்களின் மீது கவனம் செலுத்துங்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.